Hello friends, welcome to uppillikrishna channel. Please subscribe to my channel. நேற்று நாங்கள் ஃபன் சிட்டிக்கு போனோம்ங்க. அங்கே போய் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. சுற்று அங்கே போய் பார்த்தா அங்கேயும் ரொம்ப சுற்றுது. எனக்கு தலையாக சுத்தம் போல இருக்கு. அதனால தான் நான் கண்ணு மூடிக்கிட்டேன். துருவா பயந்துட்டு கண்ணு மூடிக்கிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அதே மாதிரி சுற்றிட்டே இருந்துச்சு ஸ்லோ மோஷனில். நானும் துருவா ஃபஸ்ட் டைம் பார்த்தோம். எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால தான் நான் கண்ணு மூடிக்கிட்டேன். அடுத்து பாருங்க, அடுத்து ரொம்ப பயமாக இருக்கும். இதே எனக்கு பயமாக இருக்கு. எல்லாரும் கீழே விழுந்தா எனக்கு நினச்சேன். எப்படி தலைகீழாக சுத்துற பாருங்க, எப்படி சுத்துறன்ட்டு. அடுத்து காருக்கு போகிறோம். காரில் ரொம்ப சுத்துது. மேலே போய் கீழே போய் மேலே வந்து கீழே போய். இல்லை நான் மட்டும் அந்த நானே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து பாருங்க, இது ப்ளே ஜோன். ப்ளே ஜோனா? ப்ளே ஜோன் தான். அடுத்து துருவா ட்ரெயின் ஓட்டுற பாருங்க. ட்ரெயின் போகுது வேகமா, ரொம்ப ஸ்பீடா. இல்லைதான் நாங்கள் ஊருக்கு போக போகிறோம்.
அவருக்கு
இல்லைதான் எனக்கு ரொம்ப.